தொட்டதெல்லாம் துலங்குங்க இந்த 2026. இது ரெண்டு இந்த மேஜராக ரெண்டு பிளானட்ரி பொசிஷன் தாங்க மாறுது. ஒன்று குரு, இன்னொன்று ராகு. புத்தாண்டுக்கு சிறந்தது செய்யாது. முதல்ல இந்த ராசிக்கு முதல் நல்லது செய்ய போது ரெண்டு குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை குரு உச்சம் பெற்று பார்ப்பார். இந்த காலம் பார்த்து தான் மாறணும். எடுத்தவங்க ஒருத்தவன் மாறக்கூடாது. தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணலுமே. கோச்சாரம்ங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும். அதில் சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்தெல்லாம் அனோ பண்ணுறதில்ல. துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு ட்ரேடிங் நான் ரெஃபர் பண்ணுறதுல மற்ற பேராமீட்டரும் பார்க்கணும், கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, லாக்கர் சிஸ்டமில் ரொம்ப முக்கியம். வீட்டில் எந்த பொருளையும் வச்சு ஜூன் 2 வரைக்கும் வீட்டில் எந்த பொருளும் வைக்க வேண்டாம். வெளிக்கொண்ட லாக்கரில் வைங்க. ஒரு புதையல் யோகம் உண்டு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான 2026வது வருடம் ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? முதல்ல ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன் இவ்வளோ ஏர்லியாகவே சொல்கிறோம்னா, எப்போ தான் நல்லது நடக்கும், வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு நேரம் காலம் கூடி வருகிற காலகட்டமே இப்போ தாங்க வருது. ஒரு ராசி எல்லா திறமை இருந்தும் தவித்தது அப்படின்னா போன வருஷமாக துலா தான் சொல்லணும். திறமை இருந்திருக்கும், வாய்ப்புகள் பக்கத்தில் வந்திருக்கும், எப்போ தான் நிறைவேறுமா அப்படிங்கிறது. அதுவும் இந்த குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் நிறைய எடுக்க வேண்டியது. பட் சின்ன சின்ன சொல்லி அவங்க நினச்சிருவாங்களோ, அவங்க சொல்லுவாங்களோ, அந்த ஃப்ரீ ஆக்சஸ் அவ்வளோ வராமல் தவித்ததும் இதே ராசி தான். ப்ராப்பர்ட்டி வாங்க பல முறை முயற்சி பண்ணும்போது விரையச்சல் வந்து நின்றுருக்கும். மருத்துவ செலவுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் எத்தனை மைனஸோ அது அத்தனைக்கும் என்னென்ன ப்ளஸ் அதையும் பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொட்டதெல்லாம் துலங்குங்க இந்த 2026. இது ரெண்டு இந்த மேஜராக ரெண்டு பிளானட்ரி பொசிஷன் தாங்க மாறுது. ஒன்று குரு, இன்னொன்று ராகு கேது. ஜூன் 2, 2026 பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி நடக்குது. குரு உச்சம் பெறும், 6ஆம் அதிபதி, ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ராகு கேதுகள் டிசம்பர் 5 மாறினா என்ன மாறட்டும், எண்ட் ஆஃப் the year இல்லையா? அப்போ தமிழ் புத்தாண்டு வருடப்பிறப்பு பார்க்கும்போது அந்த மேஜர் இம்பேக்டாக இருக்கும். ஆனால் ஆங்கில புத்தாண்டுக்கு சிறந்தது செய்யாது. முதல்ல இந்த ராசிக்கு முதல் நல்லது செய்ய போது ரெண்டு குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை குரு உச்சம் பெற்று பார்ப்பார். இது ரெண்டு வகையை பார்த்துக்கலாம். ஜூனுக்கு மேல், ஜூனுக்கு முன் அந்த வகையும். இப்போ ஜூனுக்கு முன்னாடி சொல்லிட்டு பார்ப்போம். ஜூன் முன்னாடி வரைக்கும் உங்கள் புகழ் பெறுதல், பப்ளிசிட்டி பண்ணுறது, சினிமா, அரசியல், கலைத்துறைகளில் எல்லாத்துக்கும் விதையாக போட்டுகிட்டே வாங்க. பின்னாடி அறுவடை பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்தில் குழந்தை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்டது, அதை விட ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னா போய் அப்ரோச் பண்ணுறது, ஒரு மீட்டிங் சம்மந்தப்பட்ட அத்தனையும் சக்ஸஸ். இது ஜூன் 2க்கு மேலே பணம், பொருளாதாரம், குடும்பம் இதுதான் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது சொத்து சுகங்கள், சார் இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இன்னும் தெளிவாக பிரித்து பிரித்து கூட பேசுவோம், நல்லா புரியும். அதனால் குடும்ப ரீதியாக பார்த்திங்கன்னா புது நபர்கள் உண்டு. இந்த புது நபர்கள் திருமண ரீதியாக வரலாம், குழந்தை ரீதியாக வரலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். ரொம்ப நாள் கழித்து எனக்கு தெரியாதவங்களாம் பார்த்து இப்போ தான் பார்க்குற காலகட்டம் வந்திருக்கு. அவங்கெல்லாம் பார்த்தோம், சின்ன வயசில் பார்த்த நண்பர்களை இப்போ சந்திக்கிறது, பழைய நண்பர்கள், பழைய ரொம்ப நாள் டச் இல்லாதவங்க மீண்டும் ஒரு புதுப்பிக்க அம்சம் ஒன்று. வெளிநாடு செஞ்சுட்டு இருந்தவங்க இப்போ ஏதாவது பண்ணி இங்கே இந்தியாவுக்கு வரலாமான்னு ஒரு மாற்றம் வந்துடும். துலாத்துக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் 6ஆம் வீட்டை பார்க்குறார். 6ஆம் அதிபதி கடலை குறிக்கின்ற, நீரை குறிக்கின்ற கடல் கடகம்ங்கிறது அந்த வீட்டில் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் இருக்க உள்ளே வர தோணும், உள்ளே இருக்கவங்க வெளிநாடு போக தோணும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது துலாத்துக்கு சூட் ஆகும். ஏன்னா 6ஆம் வீடும் நீர், 10ஆம் வீடும் நீர், இந்த இது மாதிரி அது கடகமோ மகரமோ சம்மந்தப்பட்டால் தான் வெளிநாட்டுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும். நிறைய ரூல் இருக்குது, இது ஒரு பேசிக் ரூல். இந்த ராசிக்கு வெளிநாடு வெளிமாநிலம் உண்டு, புகழ் பெறுகிற ஜாதகம். ஏன்னா 4 5க்குரிய 6ஆம் இடத்துல பயணிக்கும் காலகட்டத்தில் 4ஆம் இடம்னா இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம், இதை முயற்சி பண்ணாங்க லோன் கிடைக்கும். பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுக்கு வரும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, இறந்தவர்கள் சொத்து இல்லை முன்னோர்கள் சொத்து எல்லாம் உங்களுக்கு அடையக்கூடிய காலகட்டம் உண்டு. அவ்வளோ சிறப்பாக உண்டு. இப்போ தான் உடல் எடை அப்படிங்கிறது தான் இந்த ராசிக்கு இப்போ தொந்தரவாக இருக்கும். துலாத்துக்கு பார்த்திங்கன்னா, ஆனால் 4ஆம் இடத்த குரு உச்சம் பெற்று வேறு பார்க்க போகுது. உடல் எடை ஒன்று பிரச்சனையாக இருக்கும், அதை சரி செய்ய வேண்டும். அது சரி பண்ணால் தான் மற்ற ஈஸி ஆக்சஸ் இருக்கும். ஆனால் இதே இது பார்த்திங்கன்னா இவங்க ஒரு இடம் வாங்கியிருக்காங்கன்னா 1 2ஆக மாறும். இடம் கட்டினவங்க வீடு கட்டுற அம்சம் உண்டு. இந்த கணவன் மனைவி இந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்லாம் இப்போ தான் காம்ப்ரமைஸ் ஆகி மீண்டும் ஒன்று சேருவாங்க. நிறைய பேர் இந்த டைவர்ஸ் வரைக்கும் போனது இந்த ராசிக்கு தான். ஆயிடுவாங்களா இல்லையா சொல்லுங்கள். நான் ஒரு சிலருக்கு அமைப்பு இல்லைங்க, தப்பாக, அதாவது மேட்சிங்கே திருமணம் தேதியை தப்பு பண்ணிட்டாங்க. அது அப்போ நான் மறு தாலி கட்ட வச்சேன். இந்த டேட்டை போட்டு இந்த தாலியில் கட்ட வைங்க. ஒரு முஸ்லீம் பொண்ணு, அந்த பெண்ணே பார்த்திங்கன்னா ஜோதி நம்பிக்கை உண்டு. அவங்க பார்க்கும்போது சொன்னேன், அவங்க முறைப்படி அந்த நாள் குறித்த நாள் வேறு, அவசர அவசரமாக அந்த கொரோனா டைமில் வேறு ஏதோ டேட்டில் வச்சு பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்லி ராங். அந்த பொண்ணுக்கு சந்திராஷ்டமம், அந்த தம்பிக்கு 6ஆம் வீட்டில் போகுது. கல்யாணம் ஆனதுலேருந்து சண்டை சண்டை சண்டைங்க. கரு 2 டைம் நின்று மிஸ் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கான்னு பிரச்சனை. அப்போ அந்த பெண்ணுக்கு பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மெத்தடை சொல்லிவிட்டு இதாம்மா ப்ராசஸ்ஸு, இப்படி போகணும்னு சொல்லிவிட்டு ஐவிஎஃப்க்கு நம்ம ரூல் இருக்குது. நான் என்னோடய மெத்தடில் கண்டுபிடிச்சி வச்சு சொன்னேன், நிச்சயமாக சக்ஸஸ்ன்னு. அப்போ அவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் சொல்லியாச்சு. ரைட். பொதுவாக இந்த ராசிக்கு வேலை மாறுதல் ஏற்படும். ஒரு வேலை மாற்றலாமா, இடம் மாற்றலாமா, வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க இல்லை வேலைக்கு போயிட்டுருக்கவங்க தொழில் பண்ணலாமா, இந்த ரெண்டு மாறுதல் நடந்துருங்க. எத்தனை நாள் தான் நான் அடிமையாக இருக்கிறது, நான்லாம் சுயமாக சம்பாதிக்கக்கூடாதா அப்படிங்கிறது துலாத்துக்கு தோண்டிகிட்டே இருக்கும். பொதுவாக அந்த காலம் பார்த்து தான் மாறணும். எடுத்தவங்க ஒருத்தவன் மாறக்கூடாது. தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணலுமே. கோச்சாரம்ங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும். இன்றைக்கி வருகிற சிந்தனை நாளைக்கு மாறுறது கோச்சாரம். தசாபுத்தி ஜாதக அமைப்பு அது நிரந்தரம். ஃபஸ்ட்டு ஜாதகங்கிறது நிரந்தரம். கோச்சாரமும் தசாபுத்தியும் மாற்றம் ஏற்படக்கூடியது. அப்போ நம்ம எதை ஃபிக்ஸாக வைக்கணும்? ஜாதகம். லக்னத்திலிருந்து மற்ற அத்தனை கிரகத்தையும் ஃபிக்ஸாக பார்த்து அதற்கு சப்போர்ட்டாக கோச்சாரம் இருக்கா, அதற்கு சப்போர்ட்டாக தசாபுக்திகள் இருக்கிறதா, அப்படி சூஸ் பண்ணணும். நம்ம கூட்டு சேரணும்னா கூட்டாளியோட ஜாதகம் வேலை செய்யும். அந்த வகையில் பார்த்து தான் இது ஒத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீட்டில் வச்சே பிஸ்னஸ் பண்ணலாம். வேலைக்கு போகிறதுல என்ன முயற்சி பண்ணாலும் வேலையில் சக்ஸஸ், எதிரியை வெல்லக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆக தொலைதூர பயணங்கள் உண்டு. ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லும். வெளிநாடு பயணங்கள் வர வாய்ப்பு உண்டு. இல்லை வெளி மாநிலம் அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண வேலை போவோம், எனக்குன்னு வெளிநாடு லேபராக வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குது, அதர் ஸ்டேட் போக வாய்ப்பு இருக்குது பாருங்கள். அப்போ புது தொழில்கள் உண்டு. இந்த ராசியில் பெண்களாக இருக்கிறவங்களுக்கு தாங்க நான் முயற்சி, வண்டி வாகனம் பழகிக்கணும். ஏன்னா நல்ல காலம், வண்டி வாகனம் ஓட்டி பழகிக்கிறது, உங்கள் பேரில் சொத்து வாங்குறது, நகை ஆபரணங்கள் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட. அஞ்சில் அவங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருந்து பல சிந்தனை, பிரம்மாண்ட சிந்தனை. துலாத்துக்கு இருக்கிற பிரம்மாண்ட சிந்தனை மாதிரி நிறைய ராசிக்கு இப்போ இல்லை. ஏன்னா சந்திரனுக்கு அஞ்சில் ராகு, சந்திரனோட ராகுவோ வரும் பொழுது சிந்தனைகள் வலுவாக இருக்கும். நிறைய இவங்க எழுதும்போது இப்போ இமேஜின், இப்போ நிறையா கவிதைகள் கட்டுரைகள் எழுதுகிறவங்களுக்கு அவ்வளோ க்ரியேட்டிவிட்டி. ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்தேன், அவர் லக்னம் துலாம், அவர் அம்சம் பார்க்கும்போது இவ்வளோ காமெடி ஸ்டோரிஸ் அவ்வளோ எழுதுறாங்க. எப்படி ஒரு மனிதன் இவ்வளோ அந்த டீட்டெயிலிங் அப்போ தான் சார் என்ன இவ்வளோ தோணிச்சு எழுதுனேன், அசால்ட்டாக அவர் பதில் தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ தோணும். ஷேர் மார்க்கெட் மட்டும் டே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு சந்திரன் வலுத்தா தாங்க பண்ணணும். பொதுவாக அதில் சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்தெல்லாம் அனோ பண்ணுறதில்ல. துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு ட்ரேடிங் நான் ரெஃபர் பண்ணுறதுல மற்ற பேராமீட்டரும் பார்க்கணும், கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, லாக்கர் சிஸ்டமில் ரொம்ப முக்கியம். வீட்டில் எந்த பொருளையும் வச்சு ஜூன் 2 வரைக்கும் வீட்டில் எந்த பொருளும் வைக்க வேண்டாம். வெளிக்கொண்ட லாக்கரில் வைங்க. ஒரு புதையல் யோகம் உண்டு. திடுதிப்புன்னு ஒரு மிகப்பெரிய பொருளாதார டிரான்சாக்ஷன் அடுத்த வருஷத்தில் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வருகின்ற பெரிய பணத்தை செலவு பண்ணாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்டாக கன்வெர்ட் பண்ணுறது பாருங்கள்.
இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் அவங்க மனைவி பேர்லேயோ, இப்போ யார் துலாம் அவங்க கணவன் பேர்லேயோ வாங்குவாங்க. கணவன் பண்ணி ரெண்டு பேரும் லோன் போட்டு ரெண்டு பேரும் போட்டு டையப் போடுவாங்க. இப்போ தனித்து பண்ணுவதோட இப்போ நான் இந்த ராசிக்கு இப்போ துலாம் உங்கள் பேர் தனித்து துலாம் ராசி உடையவங்க தனித்து வீடு இடம் வாங்க ரெஃபர் பண்ணலை, கூட்டாக போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் கேள்வி எண்களுக்கு தொடர்புகளை. முக்கியமாக மாணவர்கள் படித்து முடித்த வேலைகள் அதிக வாய்ப்புண்டு. மாணவர்கள் ட்ரை பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் கேட்குறாங்க. குறிப்பாக இப்போல்லாம் பார்த்திங்கன்னா முதல்ல யூஎஸ் கேட்டிருந்தாங்க, இப்போல்லாம் நம்மகிட்ட வரதே பார்த்திங்கன்னா யூரோப், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து. நியூசிலாந்து தான் வேணும்னு ஒருத்தர் ஒத்தக்கால் நிற்கிறார். ஏங்க நியூசிலாந்து கேட்டால் அங்கே தான் எங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கு பின்னாடி ஜாப்பு கிடைக்கிறதுக்கு செலவு பண்ணாலும் ரிட்டன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் லைஃப் கல்யாணம் பண்ணாலும் அவங்க குழந்தைக்கு அதே இங்கிலீஷ் லாங்குவேஜ்னால் பெஸ்ட்டாக இருக்குது. அப்போ அவங்க சூஸ் பண்ணுறாங்க. யூரோப்பில் ஒரு சில நாட்டை அது பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நான் ஒரு சிலர் இதே ராசிக்கு துபாயும் கேட்குறாங்க, ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸ் அஞ்சில் இருக்கிறனால. இப்போ அந்த கட்டத்துக்கு தகுந்த மாதிரி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுப்போம். வேணால் அப்பாயின்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்த்துக்கிறோம்.